பிரத்யங்கரா அம்மாவை கண்ணார கண்டாலே துன்பமும் துயரமும் நீங்கும் அம்மா.
நீங்கும் அம்மா.
பிரத்யங்கரா அம்மாவை கண்ணார கண்டாலே துன்பமும் துயரமும் நீங்கும் அம்மா.
சுக்லாம்பரதரம் விஸ்வம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஜெய் பிரத்யங்கரா.
கோயிலுக்கு எத்தனை
பத்து வருஷம் மேல வரும்.
தொடர்ந்து வந்துட்டே இருக்கீங்க.
ஆமா, தொடர்ந்து வந்து
என்ன மாதிரியான விசேஷ நாட்கள்லாம் கலந்துருக்கீங்க? இந்த மாதிரி மனநிறைவு?
இந்த அமாவாசை பூஜைக்கு, அப்புறமா ஆடி மாதம் எல்லாம் பௌர்ணமி எல்லா பூஜைக்கும் வரும். இப்போ எங்கள் கிட்ட போரூர்லேருந்து தான் வரும். ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னாலும் நான் கண்டிப்பாக பத்து வருஷமாக இங்கே வந்துட்டு தான் போவேன். எக்ஸாம், ஒரு புது ஆஃபீஸோ, இல்லை என் பசங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா கூட இந்த கோயில் தான் ஃபஸ்ட்டு வருவேன். ம்.
குறிப்பா இங்க குருஜி அவர்கள் வந்து அமாவாசை பௌர்ணமியில நல்ல ஒரு பூஜைலாம் பண்றாங்க.
ஆ.
அதெல்லாம் கலந்துக்கிறது உண்டா?
ஆ, கண்டிப்பாக. ஏன்னா மற்ற கோவிலெல்லாம் நிறைய இந்த கமர்ஷியலைஸ் பண்ணாமல் கொஞ்சம் மனசார அவர் பண்ணுவார். அதனால இந்த கோவில் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நம்பிக்கையும் இருக்குது.
நிச்சயம் நிச்சயமா மேம். இன்னைக்கு என்ன மாதிரியான கலந்துக்கிட்டீங்க?
இன்னைக்கு ஆடி மாதம் ஃபஸ்ட்டு சண்டே, அது கூழ் ஊத்துறதுக்காக வந்திருக்கேன்.
அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஐயா இருக்கிறாரு. ஐயா வந்து அம்மனோட நேரடி தொடர்பில் இருப்பார். அதனால் நம்ம குறைகளை வந்து நம்ம சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. இங்கே வந்தால் கூட அவரே சொல்லிடுவார் நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு. அந்த மாதிரி இ- இறைவனோட நேரடி தொடர்பில் அவரால் இருக்க முடியும். ஏன்னா அவர் அன்பு நிறைஞ்சவர். மனைவி சொன்ன மாதிரி காசோ இல்லை அதுக்காக அதை பா அது வந்து பா அவ்வளோவா பார்க்க மாட்டாங்க, பார்க்கவும் மாட்டாங்க. ஆஹ் முதல்ல வந்து அந்த அன்பு இருக்கும். அது அன்பு இருக்கிறதுனால, எல்லா உயிர்கிட்ட அன்பு இருக்கிறதுனால அந்த இறைவனுடைய நேரடி தொடர்பு அவர்கிட்ட இருக்கு. அதனால நம்ம முன்னாடி போய் உட்காந்தாலே அவர் நம்ம எதுக்காக வந்திருக்கோம், என்ன வந்திருக்கோம், அதுக்கான தீர்வு என்ன, எல்லாமே நல்லபடியாக செய்வார். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அது வந்து அந்த அன்பு நிறைஞ்சு அவர் இயங்குறதுனால இந்த கோயில் வந்து எப்பயுமே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எல்லாருமே வருவோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இங்கே கெருகம்பாக்கத்தில் அமர்ந்திருக்காங்க ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி அம்மா. அவங்கள நான் கடந்த ஏழு வருஷ காலமாக நான் வந்துட்டுருக்கேன். இங்கே வந்த பிறகு தான் என்னுடைய கஷ்டம் எல்லாம் தீர்ந்துச்சு.
இங்கே வந்து நீங்கள் காலை வைக்கும்போதே உங்களுக்குன்னு ஒரு உணர்வு ஒன்று வரும். சந்தோஷத்தை பார்க்கலாம், மகிழ்ச்சி அடையலாம். எந்த துன்பத்தில் இருந்தாலும் நீங்கள் வந்து இங்கே விடுபடலாம். நீங்கள் வந்து பார்த்தா தான் உங்களுக்கே புரியும். என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து முதல்ல நீங்கள் வந்தால் தான் உங்களுக்கும் புரியும். மக்கள் எங்கே இருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் தயவுசெய்து இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். அம்மாவுடைய அருளை எப்படி இதெல்லாம் செய்கிறாங்க, எப்படி அதிசயம்லாம் நடக்குது. தினம் தினம் ஒரு அதிசயம் நடந்துட்டு தான் இருக்குது. நான் கண்டபோது காட்சி எனக்கு கொடுத்த அம்மா, நான் உண்மையாக உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இது நடந்த உண்மை. உங்ககிட்ட பொய் ம பொய்யாக பேசவோ இல்லை உங்களை வர வைக்கிறதுக்காகவோ என்னுடைய அபிப்பிராயம் கிடையாது. இங்கே தினம் தினம் ஒரு அதிசயம் நடந்துகிட்டே இருக்குது. வந்து பாருங்கள். இங்கே வந்து என்னென்ன ஒரு திருவிளையாடல் நடந்துகிட்டு இருக்கு பாருங்கள். அம்மா வந்து எப்படிலாம் ஒரு ஒரு நன்மை செய்கிறான்னு மட்டும் பாருங்கள். நான் வந்த அனுபவத்துலேயும் சொல்கிறேன். இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கெருகம்பாக்கத்தில் அம்மா இருக்காங்க. வந்து பாருங்கள். அருள் ஆசையோடும் பெருக. நான் இருந்த ஏழு வருஷமாக அம்மாவுக்கு சேவை செஞ்சுட்டு தான் இருக்கேன். தினம் தினம் வந்துட்டுருக்கேன். எனக்குள்ள கஷ்டம் கஷ்டம் அது எந்த உள்ளே வந்தாவே அம்மா வந்து என்னை சிரிக்க வைக்கிறது, மகிழ்ச்சி நடத்திட்டு இருக்கா. என்னோட தினம் தினம் நடந்துட்டுருக்கு. அம்மா ஒரு காட்சியாக திறந்துட்டுருக்கா. நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும் அந்த அம்மாவுடைய அருள் என்னென்ன செஞ்சிட்ருக்கான்னு. அதிசயம் செஞ்சிட்ருக்கா. உண்மையாக இருக்கிறவங்களுக்கு உண்மையாக எல்லாமே செய்வா. அம்மாவுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். நீங்கள் வரும்போது போரூர்லேருந்து மதனந்தபுரத்தை தாண்டி வந்தீங்கன்னா கெருகம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பு, கெருகம்பாக்கம் பஸ் ஸ்டாப்லேருந்து அடுத்தபடியாக வந்தீங்கன்னா அஜித் பஸ் ஸ்டாப்புன்னு சொன்னீங்கன்னா போதும். அங்கே வந்து பிரத்யங்கரா தேவி அம்மா கோயில் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. சின்ன குழந்தை கேட்டாலும் சொல்லுவோம். ஏன்னா கடந்த இருபத்தி அஞ்சு வருஷ காலமாக அங்கே இருந்துட்டு இருக்காரு குருஜி. குருஜி இங்கே தான் இருக்கார். இங்கே தான் இருந்து பார்த்துட்டு இருக்காரு. அருள்வாக்கு சொல்கிறாரு. உங்கள் ம மனசில் என்னென்ன நடத்திட்டு அது எல்லாத்தையும் நிறைவேற்றுறாரு. எல்லா பூஜையும் செய்வார். நீ நினச்ச காரியம் எல்லாமே செஞ்சு கொடுப்பாரு. நீங்கள் உண்மையாக நினச்சி வந்தால் உண்மையாக நடக்கும். ஏதோ கடமைக்காக வந்துடாதீங்க. தயவு செய்து சொல்கிறேன், எல்லா மக்களும் வந்து பாருங்கள். அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம் டெய்லி உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்கள் டெய்லி வரணும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கெருகம்பாக்கத்துலேருந்து போரூர் வழியாக போனீங்கன்னா நீங்கள் கெருகம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பு, அங்கேருந்து நேராக போனீங்கன்னா போரூர் வரும். இங்கேருந்து பம்பல், தாம்பரத்துலேருந்து வரீங்கன்னா பார்த்தா பம்பல் நம்ம ஒமேகா ஸ்கூல் வழியாக வந்தீங்கன்னா கொளப்பாக்கம், கொளப்பாக்கம் ஸ்கூல் வழியாக வந்தீங்கன்னா நேராக அஜித் பஸ் ஸ்டாப்பு கேட்டே வரலாம். எல்லா விலாசமும் அதில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து மக்கள் எல்லாம் திரண்டு வந்து அணி திரண்டு வந்து மக்களுடைய மக்கள் அம்மாவுடைய ஆசீர்வாதம் பெறணும். தினம் தினம் ஒரு அதிசயம் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வந்தால் தான் அது தெரியும். வந்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயம் நடந்துகிட்ருக்கு, ஒவ்வொரு நன்மையும் நடந்துகிட்ருக்கு. உங்கள் கஷ்டத்தை, வாழ்க்கையில் கஷ்டம் எவ்வளோ துன்பம் இருந்தாலும், குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும், அண்ணன் தம்பி சண்டை இருந்தாலும், எது நடந்தாலும் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிற அம்மா வந்து தயவு உண்மையோடு வாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உண்மையோடு வாங்க, உண்மை உணர்ச்சியோடு வாங்க, விசுவாசத்தோடு வாங்க, மன நிம்மதியோடு நீங்கள் மறுபடியும் நீங்கள் இந்த வெளியே வரும்போது மன நிம்மதியோடு போவீங்க. அம்மாவுடைய ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும். வாழ்க வளர்க திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். ம், நான் கடந்த ஒரு நா- நான்கு ஐந்து வருடமாக வந்து கொண்டிருக்கிறேன் இந்த கோயிலுக்கு. வந்த இந்த பித்தங்கை கோயிலுக்கு அம்மா வந்து தரிசனமும் எனக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்குது. ஸோ ஏதோ மன குழப்பத்தில் இருந்தாலும் இங்கே வந்தாலும் ஒரு தெளிவு கிடைக்குது. ஸோ வாழ்க்கையில் அடுத்த படிக்கான வழிவகுக்குது இந்த அம்மனோட அருள். அதான். ஸோ.
குறிப்பா எந்த மாதிரியான நாட்கள்லாம் வருவீங்க?
வெள் வெள்ளிக்கிழமை வரும் மோஸ்ட்லி, அப்புறம் சண்டே வருவோம்.
ஆ,
குருஜியோட ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். குருஜியை பார்த்துட்டு போனால் நல்லா இருக்கும்.
நிச்சயமா. இங்க நடக்கக்கூடிய பூஜைகளை பற்றி சொல்லுங்க.
பௌர்ணமி அப்போல்லாம் பூஜை பண் பூஜை பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும், மனசுக்கும் நிறைவாக இருக்கும் பூஜை.
அமாவாசை போகுது.
அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி அந்த மாதிரி
அமாவாசை பௌர்ணமி தவறாம கலந்துருவீங்களா?
நல்லா நடத்துகிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்கும், மனசில் இருக்கிற கவலையெல்லாம் இதுவாக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும் எங்களுக்கு. மனசு குழப்பமா இருந்தாலும் நம்ம கோவிலை விட்டு வெளியே வரும்போது நல்லா மன நிறைவோடு வெளியே கிளம்புவோம்.
ஓம் சக்தி. இன்றைய தினம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை, ரொம்ப சிறந்த நாள் இன்னைக்கு. இன்னைக்கு அம்மாவுக்கு பிடித்த உணவான கூழ் வார்த்தல் நடைபெறுகிறது. இந்த அம்பாளுடைய இந்த கூழ் சாப்பிடும்போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பீடைகள் அனைத்தும் நீங்கி, உடல் மட்டும் இல்லை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட நீங்கி நல்ல ஐஸ்வர்யங்கள் தரக்கூடிய ஒரு அமைப்புல அம்மா அருள்வாக்கு கொடுத்துருக்கா. ஓம் சக்தி, ஓம் சக்தி. இப்ப இந்த அம்மாவுடைய திருவருள் மாலை எல்லாருமே நீங்களும் சொல்லலாம். நான் சொல்லிட்டு வரேன், நீங்க எல்லாம் சொல்லுங்க, யாரும் எதுவும் பேசாதங்க பேசாதீங்க. ஓங்கார உருவாகி, ஓங்கார உருவாகி அதனுரை பொருளாகி உலகெல்லாம் ஆளும் இறைவி உண்மையின் விளக்கத்தை மெய்யன்பர் உணரவே உருவெடுத்து அருளும் இறைவி ஆங்காரமானுக்கும் அப்பால் நிலைத்துள்ள அற்புத தெய்வம் நீயே. ஆதலால் உலகுயிர்கள் எல்லாம் பணிந்து நினதருள் வெள்ளம் ஆடுகின்ற தீங்காய எண்ணமும் தீங்காய செய்கையும் தீங்காய மொழியும் ஏந்தி திசையெல்லாம் தம்மை பழிக்கவே பிறர் மனம் தேம்பும் மனம் வாழும் மக்கள் பாங்காக நல்ல அறிவை எய்தவே படையேந்து பலகரம் கொண்ட பெரிய ஆயி ஓம் பத்திரகாளி பெயரின் வைத்த பிரியங்கா தேவி பரிவுடன் எமக்கு அருள்கவே. ஓம் சக்தி. ஜெய் பிரத்யங்கரா.
திருமலியம் வாழ்வருளி அன்பரை காப்பது சித்தமாய் உள்ள தெய்வம் திப்பிய மறை சிரத்தேறி விளையாடுமிகு திருவடிகள் உடைய தெய்வம் உருமலியும் மாற்றலால் நன்மக்கள் வாழ்வு பெற ஊறு புரியும் தீய மக்கள் ஒடுங்குவது வேண்டியே படைக்கலம் பலவேந்து ஒப்பற்ற சமரசக்தி திருமலியும் வாழ்வு பெற நித்திரனும் வானவரும் சரண் புகுந்து ஏத்தும் தெய்வம் பருவமழை போலவே அருள் பொழியும் பத்திரகாளி பெயரில் வைத்த கெருகம்பாக்கம் பிரத்யங்கரா தேவி பரிவுடன் எமக்கு அருள்கவே அருள்கவே அருள்கவே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஜெய் பிரத்யங்கரா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து மன்னித்து அருள வேண்டும். ஓம் கெருகம்பாக்கம் அதர்வன பிரத்யங்கரா பத்திரகாளி தாயே போற்றி. அம்மா, இந்த விஸ்வாவிசு வருஷத்திலே ஆடி மாதத்திலே முதல் ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதியும் கூடிய உனக்கு பிடித்தமான ஞாயிற்றுக்கிழமை நண்பகலிலே உனக்கு கூழ் வார்த்தல் செய்கிறோம் அம்மா. எங்களுக்கு எங்கள் குடும்பத்திற்கு ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் தொழில் அபிவிருத்தி பூமி அபிவிருத்தி கல்வி அபிவிருத்தி தெய்வ கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் பெரியோர் ஆசீர்வாதம் பூமி அபிவிருத்தி வாகன அபிவிருத்தி சகல சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் தர வேண்டும் அம்மா, தர வேண்டும் அம்மா, தர வேண்டும் அம்மா.
அம்மா.
கெருகம்பாக்கம் வந்து பிரத்யங்கரா தேவி அம்மாவை ஒரு பதினஞ்சு ஆண்டு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். அம்மா கிட்ட வேண வேண்டுனது வந்து விரைவு தீர்த்திடும். இதில் வந்து கஷ்டங்கள்னு வந்தால் நீக்கி கொடுத்துரும். அம்மா வந்து எந்த குறையும் வைக்கல. குழந்தை குட்டிகளை நல்லா காப்பாற்றி கொடுவோம். இடம் பொருள்கள் எதுவும் வாங்கினா கூட உடனே வாங்கிடலாம். தொழில் இருக்கிற பற்றியில் போனாலும் கூட தொழில் நல்லா விருத்தியாகும். எல்லாமே நல்லதே நடக்குது. அம்மாட்ட வந்து ஒரு பாஞ்சு பதினாறு வருஷமாக நாங்கள் வந்துன்னு இருக்கிறோம். எல்லாமே நமக்கு நல்லதான் வருது. எந்த கெட்ட இருக்கிறங்களும் எந்த இடமே கிடையாது. நல்லா தொழில் விருத்தியாகும், குடும்பம் குட்டிகள் நல்லா இருக்கும்.
இந்த ப- உங்க பகுதியில் இந்த பிரத்யேக அம்மனை பத்தி
இந்த கெருகம்பாக்கத்தில் அதான் குறைஞ்ச நான் ஒரு பதினாறு வருஷமாக அங்கே வந்துன்னு இருக்கிறேன். ஒரு ஆல்ரெடி ஒரு பதினேழு வருஷம் தெரியும். இருந்தாலும் நான் விரும்பி ஒரு பத்து பாஞ்சு வருஷமாக வந்துன்னு இருக்கிறேன். எல்லாம் சீரும் சிறப்புமாக தான் இருக்குது, நல்லா இருக்குது, எந்த குறையும் கிடையாது. அம்மாவோட ஆசீர்வாதம் வந்து நினச்சி மனசார நினச்சி வந்தால் நான் வெற்றிகரமாக இருக்கும். எந்த தடுதலும் இருக்காது. கெருகம்பாக்கத்தில் இந்த எல்லையிலேருந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது, எல்லாமே நல்லதாக நடக்குது. எந்த கெட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இங்க நடக்கக்கூடிய அமாவாசை பூஜையெல்லாம் எப்படி இருக்கு? பௌர்ணமி
அமாவாசை பௌர்ணமி பூஜைலாம் சிறப்பாக தான் இருக்கும், நல்லதாக நடக்குது.
சரி.
நம்ம கலந்து கொண்டு அமாவாசை பூஜைக்கு வந்து கலந்துக்கிறோம், நல்லா இருக்குது. பௌர்ணமி பூஜையும் வந்து கலந்துக்கிறோம், நல்லா இருக்குது. எல்லாமே சீர சிறப்பாக தான் இருக்குது. என்ன, என் பேர் மாயன்.
உங்க பேருங்க?
ஓம் சக்தியே பராசக்தியே எங்கள் கெருகை மண்ணிலே வந்த அருள் ஜோதியே.
ஓம் சக்தியே பராசக்தியே, எங்கள் பெருகை மண்ணிலே வந்த அருள் ஜோதியே.
அதை நல்லா கேளுங்க.
ஆயிரம் முகமும் ஈராயிரம் கைகளும், ஆயிரம் முகமும் ஈராயிரம் கைகளும், பக்தரை காத்திட வந்திடுமே, பக்தரை காத்திட வந்திடுமே. சக்தியே ஓம் சக்தியே, சக்தியே ஓம் சக்தியே, எங்கள் கெருகை மண்ணிலே வந்த அருள் ஜோதியே, எங்கள் கெருகை மண்ணிலே வந்த அருள் ஜோதியே. பிரத்யங்கரா அம்மாவை கண்ணார கண்டால் துன்பமும் துயரமும் நீங்கும் அம்மா. பிரத்யங்கரா அம்மாவை கண்ணார கண்டால் துன்பமும் துயரமும் நீங்கும் அம்மா.
சக்தியே ஓம் சக்தியே, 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 சக்தியே ஓம் சக்தியே,
பாலும் தெளித்தேலும் பாகும் பருப்பும் இவனாலும் கழுதவனுக்கு நான் தருவேன் கோலம் செய் தூங்க கரிமுகத்தை தூணிய நீ அங்கு சங்கு தமிழ் மூன்றும் தான்.
ஜெய் பிரத்யங்கரா, ஜெய் பிரத்யங்கரா, ஜெய் பிரத்யங்கரா, ஜெய் பிரத்யங்கரா, எல்லோருக்கும் வணக்கம்.
ஜெய் பித்தைங்கரா, ஜெய் பித்தைங்கரா, ஜெய் பித்தைங்கரா, ஜெய் பித்தைங்கரா. எல்லாருக்கும் வணக்கம்.
பிரத்யங்கரா வழிபடுங்கள், பிரச்சனையை தீர்த்து விடுங்கள், எல்லாம் வெற்றி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, சத்தியமாய் நம்பு, நல்லபடியா வாழு, பிரத்யங்கவரை வணங்கு, வாழ்க்கையில் நன்றாக இரு, வாழ்க வளர்க.
பித்தைங்கரா வழிபடுங்கள், பிரச்சனையை நிறுத்த விடுங்கள், எல்லாம் வெற்றி, தங்கும் வெற்றி, எங்கும் வெற்றி. சத்தியமே நம்பது, நம்ம நல்லபடியா வாழ. வாழ்க்கையில் நன்றாக வாழ்க வளர்க.
ரெண்டு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். இங்கே வந்து பார்த்தா எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, நல்ல மாதிரியா இருக்காங்க. அதுலேருந்து அம்மாவுக்கு தொண்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். வாரம் வாரம் வருவேன், வேலை செய்வேன். அம்மாச்சிக்கு பௌர்ணமிக்கு எப்போ வேலை இருக்கோ அப்போ வந்து செய்வேன். எங்கள் அம்மா கிட்ட வந்து பார்த்தா நல்ல பலன் கிடைக்கும்.
கோயிலுக்கு வந்தால் நல்லா இருக்கும், மன நிறைவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். கவலையோடு வந்தால் கூட கோயிலை விட்டு போகும்போது சந்தோஷமாக போகலாம். இங்கே வரும்போது குறை எந்த குறை இருந்தாலும் இங்கே அம்மன்கிட்ட வேண்டிட்டு போகும்போது சீக்கிரமாக நிறைவேறும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
இந்த கோவில் எப்படி உங்களுக்கு தெரியும்?
சொந்தக்காரர் ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க மூலியமாக வந்தேன். மூணு வருஷமாக வந்துட்டுருக்கேன், மூணு வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் சந்திச்சீங்க?
இங்கே வந்து வேண்டிட்டு போய் எல்லாமே நடந்துருக்கு. இது வரைக்கும் எனக்கு எந்த குறையும் இல்லை. கவலையாக வரும்போது நான் இந்த கோயில் விட்டு போகும்போது சந்தோஷமாக தான் போகிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. பயத்தோடு வருவேன், தைரியமாக வெளியே போவேன்.
உங்க பேர்
என் பேர் கிரிதரன்.
சொல்லுங்க, எவ்வளோ நாட்களாக வரீங்க இந்த மலைக்கு?
நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வருவேன், சாமி கும்பிட்டுட்டு போவேன். அமாவாசை பௌர்ணமிக்கு பூஜை நடக்கும், மிளகா ஹோமம் நடக்கும். அஷ்டமி அன்னைக்கு பூஜை நடக்கும், பூசணிக்காய் விளக்கு போடலாம். குடும்ப ஒற்றுமை, அப்புறம் குழந்தைங்க நல்லா படிக்கணும், அதுக்கு இங்கே பூஜை பண்ணுவாங்க.
எந்த ஒரு மனக்குறையா இருந்தாலும் வேண்டுதல்
வே- ஆ வேண்டுதல்.
இன்னைக்கு நடக்கக்கூடிய
நினச்சது நல்லபடியாக நடக்குதுங்க. வந்து நல்லபடியாக கேளுங்க, நல்லபடியாக எல்லாம் குருஜி நல்லா சொல்கிறாரு, நல்லபடியாக நடக்குது. அம்மா வந்து நம்பி வாங்க. ஓகே.
ஓம் சக்தி பராசக்தி அம்மன் பிரத்யங்கரா தேவி. நாங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக வேண்டின்னு இருக்கோம், சின்ன வயசுலேருந்து இருக்கோம். நல்லபடியாக நடத்தி கொடுக்குறாங்க, எந்த குறை கிடையாது, நல்ல காரியமாக நடக்குது.
எல்லாம் நல்ல காரியம்லாம்
பேர் பழனி என் பேர்.
ஒரு பதினஞ்சு வருஷமாக வரேன்.
பதினஞ்சு வருடம் சரி, அந்த மாதிரி வரக்கூடிய வரும்போது எந்த மாதிரியான வைப்ரேஷன் இருக்கு இந்த கோவிலில், எந்த மாதிரி நன்மைகள் இருக்கு?
இல்லை, ஒரு டைம் வந்தால் அடுத்தடுத்த டைமுக்கு வர்றதுக்கான நமக்கு ஏதாவது சொல்கிறது வரணும்னு விருப்பம் இருக்குல்ல, அது மாதிரி பதினஞ்சு வருஷமாக வந்துன்னுக்கிறேன்னா அதுலேயே தெரியுது இல்லையா? ஒரு ஒரு தடவையும் வரணும்னு ஏதோ போனோம் வந்தோம்னு இல்லாமல் திருப்தி இருக்கிற மாதிரி இருந்தால் தான் வரணும்.
ஓகே சார், எந்த மாதிரி நாட்களில் குறிப்பாக கலந்துப்பீங்க நீங்க?
இல்லை, நான் ஐயா எப்போ கூப்பிட்டாலும் வருவேன்.
ஓகே,
எப்போ கூப்பிட்டாலும்
அவசியம்.
அவசியமாக வந்து.
பிரத்யங்கரா அம்மாவை கண்ணார கண்டாலே துன்பமும் துயரமும் நீங்கும் அம்மா. பிரத்யங்கரா அம்மாவை கண்ணார கண்டாலே துன்பமும் துயரமும் நீங்கும் அம்மா. ஆயிரம் முகமும் ஈராயிரம் கைகளும் பக்தர்களை காத்திட வந்திடுமே. ஓம் சக்தியே பராசக்தியே எங்கள் கெருகை மண்ணிலே வந்த அருள் ஜோதியே, பொல்லாத மனிதர்கள் வாழ்கின்ற பூமியில் பொன்னான கைகளால் காத்திடுவாய் அம்மா பிரத்யங்கரா தேவி போற்றி. கண்ணை அப்படியே லேசாக மூடுங்க, சிக்குன்னு மூடாதீங்க, கேளுங்க.
பிரத்யங்கரா அம்மாவை கண்ணார கண்டாலே துன்பமும் துயரமும் நீங்கும் அம்மா. பிரத்யங்கரா அம்மாவை கண்ணார கண்டாலே துன்பமும் துயரமும் நீங்கும் அம்மா. ஆயிரம் முகமும் ஈராயிரம் கைகளும், ஆயிரம் முகமும் ஈராயிரம் கைகளும் பக்தரை காத்திட வந்திடுமே, பக்தரை காத்திட வந்திடுமே. சக்தியே ஓம் சக்தியே, சக்தியே ஓம் சக்தியே, எங்கள் கெருகை மண்ணிலே வந்த அருள் ஜோதியே, எங்கள் கெருகை மண்ணிலே வந்த அருள் ஜோதியே, சக்தியே ஓம் சக்தியே, சக்தியே ஓம் சக்தியே. பொல்லாத மனிதர்கள் வாழ்கின்ற பூமியில், பொல்லாத மனிதர்கள் வாழ்கின்ற பூமியில் பொன்னான கைகளால் காத்திடுவாய், பொன்னான கைகளால் காத்திடுவாய்.
அம்மா நீ வருவாய், ஆனந்தம் தருவாய், இந்நாளை பொன்னாளாய் கொண்டாடுவோம். அம்மா நீ வருவாய், ஆனந்தம் தருவாய், இந்நாளை பொன்னாளாய் கொண்டாடுவோம். சக்தியே ஓம் சக்தியே. என் பின்னாடி சொல்லுங்க. சக்தியே ஓம் சக்தியே, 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 சக்தியே ஓம் சக்தியே ஓம் சக்தியே, சக்தியே ஓம் சக்தியே, சக்தியே சக்தியே ஓம் சக்தியே, சக்தியே ஓம் சக்தியே, சக்தியே ஓம். அம்மா, அம்மா பிச்சைங்களா? அம்மா, உனக்கு இன்னைக்கு நாங்க தருகின்ற இந்த பிரசாதம் சாப்பிட்டு நாங்களும் சாப்பிடும்போது எங்கள் உடலில் உள்ள பிரச்சனைகள் நோய்களும் எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் தீர்த்து விட வேண்டும் அம்மா. அம்மா பிரத்யங்கரா, அம்மா பிரத்யங்கரா, அம்மா அஷ்டகாளி நீயே, சப்த கன்னி நீயே, சப்த கன்னி நீயே, வாராகி நீயே, அம்மா சிவனும் நீயே, ஹரியும் நீயே, எல்லாம் நீயே, அம்மா எங்களை காத்தருள்வாய், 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 காத்தருள்வாய். இந்த பூமியை தொட்டு கும்பிடுவாங்க. அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே.